வணக்கம். மனு பாகர் தந்தை ராம் கிஷன் பாகர் ஹரியானா மாநிலம் சச்சார்ச் மாவட்டத்தில் உள்ள கோரியா கிராமத்தைச் சேர்ந்தவர். மெர்ச்சன்ட் நேவி பிரிவில் தலைமை இன்ஜினியராக பணியாற்றி வந்தார். பதினாலு வயது வரை மனு பாகருக்கு துப்பாக்கி சுடுதல் போட்டிகளில் எந்த ஆர்வமும் இல்லை. மாறாக அவருக்கு இருந்த ஆர்வம் எல்லாம் தற்காப்பு கலையின் மீதுதான். மணிப்பூர் மாநிலத்தில் கற்றுத்தரப்படும் கியூஎல் லாங்லான் என்ற தற்காப்பு கலை என்றால் அவருக்கு உயிர். அதைத்தான் அவர் கற்று தேர்ந்து வந்தார். அது சம்பந்தமான போட்டிகளிலும் அவர் பங்கேற்று வந்தார். அதே போலவே குத்து சண்டை, டென்னிஸ், ஸ்கேட்டிங் போன்ற போட்டிகளிலும் பங்கேற்று பதக்கங்களை வெல்ல ஆரம்பித்தார். அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பதினேழில் அவருக்கு துப்பாக்கி சுடுதல் போட்டிகளின் மீது ஆர்வம் ஏற்பட்டது. இதையடுத்து மகளின் ஆர்வத்தை பூர்த்தி செய்ய ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் செலவு செய்து துப்பாக்கி சுடுதல் பயிற்சிக்கு அனுப்பினார் அவரது தந்தை. இதற்கு நல்ல பலனும் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற ஆசிய ஜூனியர் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வெள்ளியும், அதே ஆண்டில் கேரளாவில் நடைபெற்ற தேசிய துப்பாக்கி சுடுதலில் ஒன்பது தங்கப் பதக்கங்களையும் மனு பாகர் அள்ளினார். பதினைந்து வயதிலேயே சாதனைகள் பல செய்தார். இதைத் தொடர்ந்து மெக்சிகோவில் நடைபெற்ற சர்வதேச துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்றார். இதன் மூலம் இளம் வயதில் உலகக்கோப்பை போட்டியில் தங்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமையும் பெற்றார். இதுவரை ஆசிய விளையாட்டில் ஒரு தங்கம், உலகக்கோப்பை போட்டிகளில் ஒன்பது தங்கம், இரண்டு வெள்ளி, இளையோர் ஒலிம்பிக்கில் ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஐஎஸ்எஸ்எஃப் ஜூனியர் உலகக்கோப்பை போட்டியில் நான்கு தங்கம், ஒரு வெண்கலம், காமன்வெல்த் விளையாட்டில் ஒரு தங்கம் என சர்வதேச பதக்கங்களை குவித்துள்ளார். ஆனால் இவருக்கு சறுக்கல் ஏற்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியின் போதுதான். டோக்கியோ ஒலிம்பிக்கில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் பனிரெண்டாவது இடத்தையும், இருபத்தைந்து மீட்டர் பிஸ்டல் பிரிவில் பதினைந்தாவது இடத்தையும், பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பணி பிரிவில் ஏழாவது இடத்தையும் பிடித்தார். டோக்கியோ ஒலிம்பிக்கின் போது அவரது துப்பாக்கியில் கோளாறு ஏற்பட்டது. துப்பாக்கியை மாற்றுவதற்கு போட்டி நிர்வாகிகளிடம் அனுமதி கோரினார் மனு பாகர். ஆனால் நிர்வாகிகள் துப்பாக்கியை மாற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்தனர். இதனால் அவரால் அந்த ஒலிம்பிக்கில் பிரகாசிக்க முடியாமல் போனது. இதனால் துப்பாக்கி சுடுதல் விளையாட்டை தனக்கு வேண்டாம் என்று சில காலம் ஒதுங்கிவிட்டார் மனு பாகர். மன உளைச்சலில் இருந்த மனு பாகரை மீட்டெடுத்து வந்தது அவரது பயிற்சியாளர் ஜஸ்பால் ராணா தான். அவரை மீண்டும் பயிற்சிக்கு அழைத்து வந்து தற்போது பதக்கம் வெல்ல வைத்து சாதனை நாயகியாக மாற்றிய பெருமை அவரது பயிற்சியாளர் ஜஸ்பால் ராணாவை தான் சேரும். இந்த ஒலிம்பிக்கில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவு மட்டுமல்லாமல் இருபத்தைந்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவு, பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணி பிரிவிலும் மனு பாகர் பங்கேற்க உள்ளார். இதனால் இந்தியாவுக்கு இவர் மேலும் சில பதக்கங்களை வென்று கொடுப்பார் என்பது அனைவரின் நம்பிக்கையாக உள்ளது.